ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, A. R. Rahman ஹிந்துக்களிடம் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு கடுமையான விமர்சனம் விதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
A. R. Rahman மீது இலக்கு வைத்து ஒரு தாக்குதல் நடக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது. A. R. Rahman ஒரு மகத்தான இசையமைப்பாளர். அவர் வந்து தமிழில் இளையராஜாவுக்கு பிறகு ஒரு வேறுபட்ட ஒரு விஷயம் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு 1990களில் வந்து கொடுத்தவர். ஒரு அற்புதமான இசை, நீங்கள் ரசித்து கேட்டுகிட்டே இருக்கலாம்.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாம், சின்ன சின்ன ஆசை வந்து அப்படி.
ரோஜா படத்துல வந்த சாங்ஸ் இதெல்லாம் சொல்லவே தேவையில்ல.
ஆமாம், நீங்கள் அந்த சின்ன சின்ன ஆசை வந்து அப்படியே அந்த துளி மழைத்துளி தண்ணீர் துளி விழக்கூடிய அந்த இசை இருக்குல்ல, யாரா இது புதுசாக வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து எல்லாருக்கும் உருவாச்சு.
மழை அந்த டிராப் அந்த இது ம். ஆமா ஆமா, கண்டிப்பா.
அவர் வந்து அவருடைய இசை வந்து வித்தியாசமாக ஒரு இந்துஸ்தானி இசையோடு கலந்து அந்த மாதிரி ஒரு குழைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்.
ம். ம்.
இன்னொன்று ஹை பிச், ரொம்ப ஹை பிச்சான பாடல்களை வேறுபாடாக தந்துட்டு இருக்கக்கூடியது.
ம்.
அது வரைக்கும் கேட்டுட்டு இருந்த இளையராஜா ஒரு ஜாம்பவான், அதுக்கு மத்தியில் இளைஞர்களுக்கு அது ஒரு மகத்தான ஒரு இசை விருந்தாக அமைந்தது.
இவர் ஒரு ஜாம்பவான். ம்.
அப்படி தான் A. R. ரஹ்மானை வந்து நம்ம பார்த்தோம். இந்தியில் ரங்கீலா திரைப்படம்னு நினைக்கிறேன், அதுதான் அவருடைய முதல் திரைப்படம்.
ம். முதல் திரைப்படம்.
அந்த படத்தினுடைய மகத்தான வெற்றிக்கு A. R. ரஹ்மானுடைய இசை மிக மிக முக்கியமானது. என்னென்னா அது வந்து டான்ஸை வந்து மையப்படுத்தி வந்த ஒரு திரைப்படம்.
ம்.
ஒரு சக்கப்போடு போட்டுச்சு இந்தியா முழுக்க அந்த திரைப்படம். அது மாதிரி பல்வேறு திரைப்படங்களுக்கு.
அந்த படத்துல இருந்தா A. R. ரஹ்மானை வந்து ரொம்ப welcome பண்ண ஆரம்பிச்சாங்க பாலிவுட்ல.
ஆமாம்,
ஆமா. ம்.
ஒரு 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் இசையமைச்சிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
ரொம்ப சூப்பரானது. இந்தியாவிற்கு ஆஸ்கர் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிச்சு கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வந்து 2 ஆஸ்கர் அவார்டுகளை வந்து பெற்று தந்தார்.
Oscar award.
இன்னைக்கு உலக அளவில் அங்கே இருக்கக்கூடிய திரைப்படங்களுக்கும் ஹாலிவுட் திரைப்படங்களுக்கும் அவர் வந்து இசையமைச்சிட்டு இருக்கிறாரு.
ம். எல்லா லாங்குவேஜஸ்லயுமே அவரு.
ஆமாம், எல்லா மொழிகளில், இந்திய மொழிகளில் பல்வேறு மொழிகள்லையும் இசையமைச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா. ம்.
தன்னை நிரூபித்த ஒரு நபர்.
ஆமா.
சரியா? ஆனால் அவரை பொறுத்தளவில் சமூக பிரச்சனைகள், சிக்கல்கள் இதுகளுக்கெல்லாம் வந்து தன்னுடைய விமர்சனத்தை வைக்காத ஒரு நபர்.
ஆ. ஆமா, பெருசா எந்த சிக்கல்லையும் வந்து அவர் இருக்க மாட்டாரு. அவர் பாட்டு வருவாரு, போவாரு, கரெக்டா அந்த ஒரு இதுலயே இருப்பாரு.
ம் ம் ம்
ஆனா எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாருன்னே தெரியல, திடீர்னு மாட்டிக்கிட்டாரு.
ம் அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பார், நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆமா.
அப்போ எப்படின்னா, இதுக்கு முன்னால் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக. அவர் ஒரு இஸ்லாமியராக இருக்கிறதுனால நான் இதை பேச வேண்டியதாக இருக்குது.
ம். ம்.
சிஏஏ சட்டமாக இருந்தாலும் சரி, என்ஆர்சி குடியுரிமை சரிபார்ப்பு இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இந்த சட்டங்களுக்கு எதிராக எல்லாம் அவர்கிட்ட கேள்விகள் கேட்கப்பட்டது.
ம். ம். ஆ. ம். ம்.
அதையெல்லாம் தவிர்த்துட்டு தான் அவர் போனார். இப்போ பிபிசி சேனலில் ஒரு நிகழ்ச்சி, அவரை குறித்தான பேட்டி, அவருடைய வாழ்க்கை, அவருடைய இசை பயணம் குறித்தான ஒரு பேட்டி. அதில் தான் இப்படி அவர் வந்து சிக்கியிருக்கிறார்.
அவரு நார்மலா சொல்லியிருப்பாரு அந்த படத்தை பத்தி. அந்த படத்துல வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத சொல்லியிருப்பாரு.
ம்
ஆனா அது ஏன் வந்து இவ்வளவு ஒரு இதுவா புடிச்சிருக்காங்க? ஜஸ்ட் அவர் மென்ஷன் பண்ணிருப்பாரு, இந்த மாதிரி 8 வருஷமா வந்து ஒரு சில சரிவை வந்து நான் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை வந்து ஏன் அவ்வளவு ஒரு கடுமையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க? எல்லா விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மத ரீதியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பாலிட்டிக்கல்ஸ் ரீதியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கேஸ்ட் ரீதியா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா விதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஏன் இப்படி?
இல்லை, இப்போ சாவா திரைப்படம் அவர் வந்து சொல்கிறார், அதில் சில உள்நோக்கங்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கொள்கிறார்.
ம். ஆமா.
அது வந்து நம்முடைய மராட்டிய மன்னர் வீர சிவாஜி பற்றிய திரைப்படம்.
ம். ம்.
அதில் வந்து மராட்டியத்தினுடைய வீரம், வரலாறு, இந்த விஷயங்களை எல்லாம் பொதிஞ்சு அதில் ஒரு மத வன்மத்தையும் ஏற்றி அந்த திரைப்படம் வந்து வந்திருக்கு.
ம். ஆமா.
இப்போ அதில் பேசக்கூடிய உள்ளீடுகள் எனக்கு சிறப்பானதாக இருந்தது அப்படிங்கிறத முன் வச்சு தான் நான் அந்த படத்திற்கு இசையமைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ம். ம். ஆமா.
இன்னொரு பக்கம் kanganaranaut அவங்க யாரு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும்.
ம். ஆ. ரீசென்ட் டைம்ஸ்ல அப்படியே ஒரு ஹைட்டு போயிட்டாங்க. ம்.
அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்குது, மோடி அரசாங்கம் வந்த பிறகு அவங்க எதனுடைய சார்பாக நின்று பேசுகிறாங்க, எந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறாங்கங்கிறதெல்லாம் வெளிப்படை.
ஆமா. ம். ம்.
அதில் ஒளிவு மறைவாக எதுவும் பேச வேண்டிய தேவையில்லை.
ம். அவங்க பிஜேபியோட எம்பி தானே அவங்க?
ஆமாம், பேச வேண்டிய தேவையில்லை.
ஆ. ம்.
அப்போது அவங்க வந்து இந்திரா காந்தியை குறித்த ஒரு எமர்ஜென்சி, தி எமர்ஜென்சி திரைப்படத்தினுடைய பேரே அதுதான்.
ம். ஒரு படம். ம்.
இந்திரா காந்தியை குறித்த ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க.
ஆமா.
அதில் இவர் பணியாற்ற மாட்டேன்,
ம்.
இதில் உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம். ஆனா அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்ல.
ம்
ஒரு படத்துல வந்து மியூசிக் டைரக்ஷன் பண்ணோம் அப்படின்னா அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அவருக்கு பிடிச்சா பண்ணலாம், பிடிக்கலன்னா விட்டுறலாம்.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
அதை எதுக்கு வந்து ரொம்ப மும்முரமா இது பண்ணி பேசணும்?
ம் இல்லை, இப்போ கங்கனாவுக்கு இருக்கக்கூடியது அவங்க பேசுறது பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களை விட வெறுப்பு மிக்க ஒரு மனிதரை வந்து நான் சந்திச்சதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ.
இது எவ்வளவு கடுமையான வார்த்தை.
ஆமா. ஆமா. ரொம்ப கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காங்க.
அந்த அளவுக்கு கடுமையான வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருக்கிறாங்க.
ம்.
உங்களை சந்திக்கிறதுக்கே நீங்கள் அனுமதிக்கலை, இந்த திரைப்படம் குறித்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு சந்திக்கிறதுக்கு அனுமதிக்கலை, நீங்கள் வந்து இந்த திரைப்படத்திற்கு இசையமைக்க மறுத்தீங்க.
ஆ. ம். நீங்க அனுப்பி ம். ம்.
ஆனால் இந்த திரைப்படம் என்னை எதிர்க்கக்கூடிய நபர்களும் இந்த திரைப்படத்தை பற்றி பாராட்டி பேசினாங்க, எதிர்கட்சியில் இருக்கிறவங்க கூட பாராட்டி பேசினாங்க.
ஆ. ஆமா. மாபெரும் வெற்றி வந்துச்சு இந்த படத்துக்கு அப்படின்னு சொன்ன.
அந்த அளவுக்கு சிறந்த திரைப்படமாக வந்திருக்கு, ஒரு மாபெரும் வெற்றி அடைஞ்சது, நீங்கள் தான் உங்கள் கண்களை வந்து மறைச்சிக்கிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாங்க.
ம். ம். வந்துச்சுன்னு சொன்னாங்க. ம். ஆமா. ம்.
இதில் இந்த பேட்டியிலேயே இந்த இவர் மீதான பழி சுமத்துவதற்கு காரணமாக இருந்த வரிகள் என்னன்னா, அவர் கேட்குறார், பேட்டி எடுக்கிறவர் கேட்குறாரு, நீங்கள் சவுத் இந்தியாவிலேருந்து வரீங்க, தமிழகத்துலேருந்து வரீங்க, அப்போ நெருக்கடிகளை இயல்பாகவே சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம். ஆமா. ம்.
ஏன்னா நமக்கு பல வரலாறுகள் இருக்கு.
ம்.
இங்கேருந்து போய் எக் துஜே கேலியே உட்பட சில திரைப்படங்களில் நடித்த நம்முடைய மகா கலைஞன் கமலஹாசன் அவர்கள், அவர்களுக்கு அங்கே ஒரு நெருக்கடி ஏற்பட்டது.
ம். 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 ம்.
ஏன்னா கமலஹாசனுடைய திறமை என்ன அப்படிங்கிறது தெரியும். எக் துஜே கேலியே திரைப்படம் எந்த அளவுக்கு ஓடிச்சு, அவருடைய நடிப்பு மட்டுமல்ல, அவர் பேசக்கூடிய அவருடைய சொந்த குரல்லையே வந்து அதில் பேசியிருக்கிறார் நினைக்கிறேன்.
ஆமா. ஆமா. ம். ம்.
அப்போது திரும்ப திரும்ப இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்குது.
ம்.
இவரை இங்கே இனிமே விட்டு வச்சா நம்முடைய இடங்கள் எல்லாம் காலியாகும் அப்படிங்கிறதுக்காக இவரை ஒரு அறையில பூட்டி வச்சு மிரட்டினதாக எல்லாம் தகவல் இருக்கு.
வந்து ஆமா. அப்படியா?
ஆமாம், அப்படியெல்லாம் தகவல் இருக்கு.
ஓ! ஆ.
இதெல்லாம் கேள்விப்பட்டதான், அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை.
ஆ. ஓகே.
மிரட்டி இவரை அங்கேருந்து காலி பண்ண வச்சதாக எல்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்னைக்கும் அதை வந்து பரஸ்யமான ரகசியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு இதுதான்.
ஓகே. ஆ.
அப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை அங்கே ஏற்படுத்துவாங்க. ஒன்று, தமிழகத்திலேருந்து சவுத் இந்தியாவிலேருந்து வந்து இங்கே யாரும் கோல வச்சக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம்.
அதை தாண்டி இன்னைக்கு வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து போய் அங்கே இடம் பிடிச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
நம்முடைய மாநிலத்திலேருந்து நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் போய் அங்கே கோல வச்சுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ஆ, ஆமா. ம். ம்.
இது விதிவிலக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கு. இப்போ இதில் அவர் A. R. Rahman என்ன சொல்கிறாரு, இங்கே வந்து இந்த இசை ஞானம் இல்லாதவர்கள், இசை பற்றி தெரியாதவங்க, இல்லைன்னா இந்த திரைப்பட கலை குறித்த ஞானம் இல்லாதவர்கள் எல்லாம் அதிகாரத்தில் ஏறி உட்கார்ந்துருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
குறிப்பாக கடந்த 8 வருடமாக நமக்கு இதை வந்து மோடி ஆட்சியோட நம்ம பொருத்தி பார்க்கலாம்.
ம். ஆமா. ம்.
மோடி ஆட்சி வந்த பிறகுதான் இந்த மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்திருக்கு.
இந்த சரிவுகள்லாம் இருக்கு. ம்.
அதற்கு முன்னால் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலையா, சிக்கல்கள் இல்லையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கு, அப்பவும் இருக்கு, நிச்சயமாக இருக்கு.
ம். அப்பவும் இருந்துச்சு. இந்த ஆமா. ம்.
ஆனால் இந்த அளவுக்கு கூர்மைப்பட்டதாக இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு வந்து சான்றிதழ் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஓகே. ம். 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 அதுக்கு எவ்வளோ ஆரவாரம் எப்பா! ஆ.
அது இப்போ ஒரு மதவாதம் சார்ந்தோ ஒரு சமூக பிரச்சனை சார்ந்தோ எடுக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருந்தால் அதில் பல்வேறு சிக்கல்கள் எழக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதனால் நாங்கள் இதை தடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ஆமா.
சரி, இது ஒரு சாதாரண திரைப்படம், ஏற்கனவே தெலுங்குல மலையாளத்தில் எல்லாம் வந்து போய் தேஞ்ச ஒரு கதைன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை டப் பண்ணி பகவந்த் கேசரி, அது பகவந்த் கேசரி, ஆமாம் அந்த படம்.
அந்த படம் தான். ம். ம்.
அந்த படத்தை தான் ரீமேக் பண்ணி எடுத்திருக்கிறாங்க.
ம்.
உண்மையை இன்னும் சொல்லணும்னா நமக்கு விஜய் அவர்கள் நேரடியாக இங்கே அரசியல் ரீதியாக எதிர்க்கக்கூடியது வந்து திமுக.
ம்.
அப்போ திமுகவுக்கு எதிராகத்தான் வசனங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். இருக்கும். ம்.
நமக்கு அனுமானிக்கக்கூடிய விஷயம் அதுதான்.
இது ஸ்டேட்ல நடக்கிற பிரச்சனை. ஆனா இது சென்ட்ரல் நடக்கிற பிரச்சனை மாதிரிலாம் இருக்கு.
இல்லை, அதில் வேற அரசியல் காரணங்கள், அவர்களுக்கு சில இலக்குகள் இருக்கு.
ஆ. ம்.
விஜய் அவர்களை வந்து ஒரு செக் வச்சு அவர்களுடைய எண்ணங்களை
ம். அவரை எதுவுமே பண்ண முடியாத மாதிரி அப்படியே லாக் ஆயிட்டாரு.
லாக் பண்ணி அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு அது எலெக்ஷன் காலகட்டமாக இருக்கிறதுனால இன்னும் கூர்மையாக அந்த வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
சரி, அதை விடுவோம்.
ஓகே. ம். ஆமா. ம்.
இப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு, கடந்த 8 வருடமாக எனக்கு வந்து வாய்ப்புகள் குறைந்து போச்சு திரைப்படத்தில், அதனால எனக்கு பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
ஏன் அந்த வாய்ப்புகள் குறைஞ்சு போச்சுன்னா, அதிகாரத்தில் மத சார்பாக முடிவெடுக்கக்கூடியவர்கள், இந்த கலை குறித்த விஷயம் தெரியாதவங்க எல்லாம் உள்ள ஏறி உட்கார்ந்துருக்கிறாங்க, அதனால தான் இந்த விளைவு அப்படிங்கிறத அவர் வெளிப்படையாக பேசுகிறார், ரொம்ப சாஃப்டாக பேசுகிறார்.
ம். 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 ம்.
இதற்கு எதிராகத்தான் இன்னைக்கு இந்த அர்னாப் கோஸ்வாமி, கங்கனா ரணாவத் உட்பட பல்வேறு நபர்கள் இந்த மாதிரி ரொம்ப கூர்மையான வார்த்தைகளை வந்து உபயோகிக்கிறாங்க.
ம். ம். ம்.
பாகிஸ்தானில் ஓடிப்போங்க அப்படிங்கிறத வர சொல்கிறாங்க.
ஆ.
இவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர்களுக்கு எதிராக பேசிட்டான்னா தேச துரோகி.
இப்போ ம். அதுதான் எனக்கு இப்போ நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அவரும் பேசும்போது எப்படின்னா ரொம்ப ஒரு இவர் என்ன சொல்றாங்க, அந்த சவா அந்த படத்துலயுமே வந்து என்ன சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்களை வந்து இது எதிர்ப்பு கொள்ற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால தானே நீங்க வந்து அப்போஸ் பண்ணி பேசுறீங்க. இதே வேற ஏதாவது ஒரு விஷயங்கள்ல வந்து அப்போஸ் பண்ற மாதிரி இருந்தாலோ இல்ல வந்து இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப பிரைஸ் பண்ணி பேசினா நீங்க ஏதாவது ஒரு இன்வால்மெண்ட் கொடுக்குறீங்களா? இல்ல. ஆனா இஸ்லாமியர்களை எதிர்க்கும் மாதிரி ஏதோ ஒரு பேசுற போது மட்டும்தான் நீங்க உள்ள வரீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டைரக்ட் டாக் வைக்கிறாரு.
இல்லை, அதாவது A. R. Rahman வந்து இது வரைக்கும் எந்த விதமான விஷயங்களையும் இந்த மாதிரி சொன்னது கிடையாது.
ம். ம்.
எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, உலக அளவில் பிரச்சனைகள் இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனைகள்லாம் நடக்கு, இந்தியாவில் நடக்கு, இஸ்லாமியர்கள் தாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அதற்கு எதிராக எதுவுமே அவர் பேசினது கிடையாது.
ம்.
இது எதேச்சையாக அவர் பேசினதில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி பார்த்தா A. R. Rahman மோடியைத்தான் கடுமையாக எதிர்க்கணும், புரியுதா?
ஆமா. ம்.
நமக்கு அந்த விஷயத்துக்குள்ளால போக வேண்டாம். இப்போ
அவங்க சார்பா இன்னொரு ரீல்ஸ் வேற பார்த்தேன்.
ம்
இந்த மாதிரி என்னன்னா, இந்த மாதிரி மோடி அவர் அவங்க 8 வருஷமா தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்றதுனால மோடியை தான் அவங்க வந்து குறிக்கிறாங்க.
ம்
அதனால அவங்க வந்து டைரக்டா உள்ள வந்து பேச முடியாதுல்ல, அதனால வந்து இவங்கள மாதிரி சில ஆட்களை விட்டு தான் பேச முடியும். அதனாலதான் வந்து kanganaranaut வந்து இந்த மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம் இல்லை, அது இருக்கும்.
ம்.
அதாவது இப்போ அரசியல் சார்புடையவர்கள், இப்போ கங்கனா ரணாவத்தா இருந்தாலும் சரி, அர்னாப் கோஸ்வாமியாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் ஒரு அஜெண்டா இருக்கு.
ம். ம். ம்.
அவர்கள் என்னதை இங்கே நிலைநாட்டணும், எந்த சித்தாந்தத்தினுடைய அடிப்படையில் இங்கே பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களுடைய திட்டம்.
ம்.
அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இப்போ A. R. Rahman வந்து
மாட்டிக்கிட்டாரா? மாட்டிக்கிட்டாரு.
ம்.
மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கிறது இல்லை, குறி வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ஓகே. ம்.
இன்னொன்று, A. R. Rahman அப்படி நான் வந்து இந்துத்துவ சிந்தனையை கொண்டு வரக்கூடிய திரைப்படங்களுக்கு இசையமைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால், அவர் இன்னைக்கு ராமாயணத்துக்கு இசையமைச்சிட்டு இருக்கிறார், நிறைய திரைப்படத்துக்கு இசையமைச்சிட்டு இருக்கிறாரு.
ம். ஆமா. அவர் நிறைய படத்துக்கு அந்த மாதிரிலாம் வச்சிருக்காரு. ஆமா. ம்.
அவருக்கு அதில் வந்து வேறுபாடு காட்டக்கூடிய நபர் இல்லை. இன்னும் சொல்ல போனால், தேசிய கீதத்திற்கு இணையாக கொண்டாடப்பட்ட ஒரு பாடல் வந்தே மாதரம் பாடல் வந்து எந்த அளவுக்கு இந்தியா முழுக்க பாடினாங்க A.
ம். ம். ம்.
R. ரஹ்மானுடைய அந்த பாடல், அதெல்லாம் நம்ம நினைவில் வந்து வச்சிருக்கணும்.
ம். ம். இப்போ வரைக்குமே நமக்கு வந்து அந்த புல்லரிப்பு இருக்கும் அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது.
ஆமாம், அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு.
ஆமா. ம்.
அது மட்டுமல்ல, தேசபக்தியை ஊட்டக்கூடியது மாதிரியான பல்வேறு பாடல்களை வந்து அவர் இது பண்ணிட்டு இருக்கிறார்.
ம். ஆமா.
இதில் இதற்கு முன்னாலேயே பலர் வந்து இப்படி கார்னர் பண்ணப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
இப்போ பாலிவுட் திரைப்பட துறையை பொறுத்தளவில் இஸ்லாமியர்களை அங்கிருந்து வேற இருக்கக்கூடிய ஒரு வேலை அங்கே ஒரு பணித்திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வெளிப்படையாகவே பார்க்க முடியுது.
ம். ம். நடந்துட்டு தான் இருக்கு. ஓகே. ம். ஒரு டைம்ல நடந்த விஷயங்கள். ம்.
நீங்கள் ஒரு டைமில் நடந்ததில்லை, இப்போ அங்கே நடந்துட்டு இருக்கிறது.
ம்.
ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் இவர்களை எல்லாம் அங்கேருந்து காலி பண்ணணும், இவர்களை வந்து ஏதாவது குற்றம் குறை சொல்லிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது.
ம். ஓகே. ம். ம். ஆனா இன்னுமே வந்து அவங்களோட அவங்களோட துறையில வந்து அவங்க நல்லா ஹிட்ஸ் கொடுத்துட்டு தானே இருக்காங்க. ஷாருக் கான் இப்போ வரைக்குமே வந்து என்னதான் வந்து கிரிட்டிசிசம்ஸ்லாம் அவரை வச்சு பேசினாலுமே அவரோட துறையில அவர் நல்ல லீட் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
இல்லை, இப்போ அது பிரச்சனை இல்லை இங்கே.
ம்.
இப்போ ஷாருக் கான் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அப்படிங்கிற ஒரு IPL அணியை வந்து வச்சிருக்கிறார்.
ம்.
அந்த IPL அணிக்கு பங்களாதேஷ்லேருந்து ஒரு இஸ்லாமிய வீரரை ஏலத்தில் வந்து எடுக்கிறார்.
ம். ம்.
எடுத்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சங் பரிவார் கும்பல் அவருக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குறாங்க.
ம். ஓகே. ம்.
நீ எப்படி வந்து பங்களாதேஷ்லேருந்து எடுக்கலாம்?
ம்.
நான் பங்களாதேஷில் இப்போ வந்து இந்துக்களுக்கு எதிராக, சிறுபான்மையினருக்கு எதிராக கலவரங்கள் வந்து நடந்துட்டுருக்கு.
ம். ம்.
நம்ம இன்னொன்று பார்க்கணும், இங்கே நாடு என்ன மோட்சமாட்டா இருக்குது, சொர்க்கத்திலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இங்கேயும் அதே மாதிரிதான் இருக்கு.
இங்கே இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு, இஸ்லாமியர்களை தாக்குவது, கொல்லுவது, இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்குது.
ஆ. ம். ம்.
அப்படி பார்த்தாச்சுன்னு சொன்னால் எதை வந்து நம்ம நடத்த முடியும் உலக அளவில்? நீங்கள் இஸ்லாமிய நாடுகளுக்கு வந்து பீஃப் ஏற்றுமதி பண்ணுறீங்க, இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள்லாம் உங்களுக்கு வேணும், வர்த்தகம் வேணும், இங்கே இருந்து மசாலா, கறி உட்பட எல்லா விஷயங்களையும் நீங்கள் அனுப்பணும்.
கரெக்ட் தான். ம். ம். ஆமா. ம். ஆனா நீங்க மட்டும் வேணாம்.
ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது மட்டும் இஸ்லாமியன் அப்படிங்கிற பேரில் அவன் தாக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் அவன் வெறுத்து ஒதுக்கப்படுவதும் அவனை வந்து ஃபீல்ட் அவுட் ஆக்குறதுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணுமோ அதை செய்வதும் உங்களுடைய குறிக்கோளாக இருக்குது.
ம். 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 ம்.
அதுதான் நமக்கு இதில் இருக்கக்கூடிய வருத்தத்திற்குரிய விஷயம். புரியுதா? நீங்கள் ஷாருக் கான் சொன்னல, சல்மான் கான், அமீர் கான், அதாவது இங்கே சகிப்புத்தன்மையே இல்லை.
ம். ம்.
இப்போ A. R. Rahman பேசினது தவறுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் அதற்கு எதிராக நீங்கள் பேசுங்க.
ம்.
அப்படி இங்கே ஒன்றும் தவறு நடக்கல, இந்த இந்த காரணம், இந்த இந்த விஷயத்தினால இவர் செய்கிறது வந்து வேணும்னே இப்படி பேசுறாரு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க, அதை நிரூபிங்க.
அவரு ம். அந்த மாதிரி யாருமே வந்து சொல்லல.
ம்
நான் வேணும், இவர் இந்த மாதிரி வேணும்ட்டே பேசுறாரு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்பிடென்ஷியல் டாக் யாருமே கொடுக்கல.
ம் ம்
அவர் இப்படிதான் பேசியிருப்பாரோ அப்படிதான் பேசியிருப்பாரோ அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம் ம்
அந்த ஒரு கான்பிடென்ஷியல் டாக் இல்ல. இப்போ அடுத்தபடி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இஸ்லாமியர் எல்லாம் அதெல்லாம் சொல்றாங்க. ஆனா அவரோட ஆரிஜின், அவர் வந்து ஆரிஜின் பாத்தீங்கன்னா அவரு ஹிந்து மதம் தான்.
ம் ம்.
அதுல இருந்து தான் கன்வெர்ட் ஆகி வந்தாரு. அவர் வந்து இப்போ ஒரு ரீசெண்டா அந்த பேட்டிக்கு அப்புறமும் இந்த மாதிரி கங்கனா வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம்லயே பதிவு பண்ண பிறகு ஒரு நிமிஷத்துக்கு பேசியிருப்பாரு, ஒரு நிமிஷத்துக்கு மாதிரி இன்ஸ்டாகிராம்லயே பேசியிருப்பாரு. பட் அதுலயுமே வந்து நான் எதுலையுமே தப்பு பண்ண மாதிரியே சாரி சொன்ன மாதிரி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரு. நான் இந்தியாவை மதிக்கிறேன், எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்தியாவை நான் மதிக்கிறேன், என் மதமும் சம்மதம் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருப்பாரு. அதுக்குள்ள எதுக்கு இவ்வளோ விதமான டாக்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க?
இல்லை, அதுதான் அவங்களுக்குன்னு ஒரு திட்டம் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் தான் அவங்க பேசுகிறாங்க.
ம்.
ஏன்னா A. R. Rahman மறுபடியும் இப்படி வந்து ஒரு 2 நிமிஷம் பேசுறதுக்கு ரொம்ப எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளால அவர் இதை உணர்ந்திருப்பார், அதனால தான் இவர் வந்து பேசுகிறார்.
ம். ஆமா.
ஏன்னா இவர் வந்து பிறப்பின அடிப்படையில் ஒரு இந்துவாக இருந்தார், இப்போ இஸ்லாமியராக இருக்கிறாரு.
ம். ம்.
இதை வச்சே குறி வச்சு அவரை அடிக்கக்கூடிய விஷயங்களை இந்த சமூக ஊடகங்களில் இந்த சங் பரிவார் கும்பல்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நீ வந்து இஸ்லாமியனாக மாறின, மறுபடியும் நீ தாய் மதத்துக்கு திரும்பு, அப்படியே அது உனக்கு வாய்ப்பு வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆ. அது ஆமா. ம். ம்.
இந்த கலைஞர்களுக்கு வந்து சகஜங்க, ஒரு நாளைக்கு அவங்க உச்சத்தில் இருப்பாங்க, அப்புறமாக வந்து அவர்கள் கீழே வருவாங்க.
ஆமா. கீழ வந்துருவாங்க.
ஆனால் நீங்கள் ஏற்கனவே செஞ்ச இசை, ஏற்கனவே அவர்கள் இங்கே நடத்திய சாதனைகளை எல்லாம் நீங்கள் மறக்க முடியுமா?
முடியாது. ஆமா.
இன்னைக்கு இளையராஜா நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ம். ம்.
இளையராஜாவின் மீது நமக்கு விமர்சனங்கள் இல்லையா? விமர்சனங்கள் இருக்கு.
ம்.
இளையராஜானோட இசை பற்றி நமக்கு எந்த விமர்சனமும் இல்லை.
ஆமா. அவரோட பாட்டுகள் இன்னைக்கும்
இன்னைக்கும் அவருடைய பாடல்கள் தான் நம்ம வந்து தாலாட்டிட்டு இருக்கு.
ஆமா. ம்.
நம்ம உணர்வுக்குள்ளால இறங்கி நம்மளை இயக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விந்தைக்குரிய விஷயமாக இளையராஜாவினுடைய இசை வந்து இருந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
ஆனாலும் நமக்கு தனிப்பட்ட இளையராஜா மீது வருத்தங்கள் இருக்கு.
ம்.
அவர் வெளியில வந்து சில விஷயங்கள் பேசுறது, அவர் தொடுத்துட்டு இருக்கக்கூடிய வழக்குகள், இதுல அவருக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் நம்மள பலர் வந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆமா, பண்றாரு. ம். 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 ஆமா.
ஆனா இளையராஜா என்கிற ஒரு மகத்தான இசையமைப்பாளன் மீது நமக்கு எந்த விதமான வருத்தமோ இதோ இல்லை, நம்ம மகிழ்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
இசை இசைதான். ம். ம்.
அது மாதிரி தான் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நபர் வந்து A. R. Rahman. அவர் இஸ்லாமியராக இருந்தாலும், அவர் இந்துவாக இருந்தாலும், அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் ஒரு மகத்தான கலைஞர். அவருடைய படைப்புகள் மகத்தானவை. அந்த விஷயத்தை தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதில் வந்து ஒரு மத சாயம் பூசி அவரை வந்து இந்த தேச துரோகினும் அவர் மன்னிப்பு கேட்கணும்னு இது பண்ணுறது வந்து மிகப்பெரிய வன்முறை அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதுலேருந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருந்துட்டு இருக்கு.
ம். தவறு. ம். கலைய கலையா பாருங்க, அவ்வளவுதான்.
நிச்சயமா.